வணக்கம் அன்புள்ளங்களே, இன்று நாம் பார்க்க போகும் அடுத்த அறிவியல் உண்மை என்னவென்றால், உங்கள் இதயம் உங்கள் குரலின் உணர்ச்சியை படிக்கிறதா? நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் இதயம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கும் என்று தெரியுமா? ஒரு உணர்ச்சி, ஒரு குரல் அதிர்வு, ஒரு சொல், அது நேரடியாக உங்கள் இதய துடிப்பு மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். இதற்கு பெயர் cardio voice synchronization, அதாவது குரல் மற்றும் இதயம் உணர்ச்சியின்படி ஒன்றோடொன்று ஒத்திசைவது. நீங்கள் கோபத்தோடு பேசினால் இதயம் வேகமடையும். ஏனெனில் உங்கள் குரலின் அதிர்வை இதயம் ஒரு எச்சரிக்கை சிக்னலாக வாசிக்கிறது. நீங்கள் துக்கத்தோடு பேசினால் இதயம் சற்று மெதுவாகி அதே துக்கத்தை தன் ரிதத்தில் பிரதிபலிக்கும். ஆனால் நீங்கள் அன்போடு பேசினால், நீங்கள் மென்மையாய் பேசினால் இதயம் அதன் ரிதத்தை அமைதிப்படுத்தும். அமைதியான குரலை கண்டு நிம்மதி அடையும். அதனால்தான் ஒரு நிம்மதியான குரல், ஒரு மென்மையான சொல், ஒரு அன்பான அழைப்பு இதயத்துக்கே ஒரு மருந்து போல வேலை செய்கிறது. நியூரோ சயின்ஸ் என்ன சொல்றது தெரியுமா? உங்கள் குரல் அலை வேகஸ் நர்வ் இதய மின்னஞ்சல்களுக்கு நேரடியாக போய் சேரும். அதனால்தான் நம்ம குரல், நம்ம பிரீத், நம்ம ஃபீல் எல்லாமே கனெக்டட். மற்றவர்களுடன் பேசும்போது மட்டுமல்ல, நீங்கள் உங்களோடு பேசும் குரலும் உங்கள் இதயத்தை ஆழமாக பாதிக்கும். நீங்கள் உங்களை திட்டினால் இதயம் பதட்டமடையும். நீங்கள் உங்களுக்கு ஆறுதல் சொன்னால் இதயம் அமைதியாகும். இதிலிருந்து ஃபைனல் டேக்அவே என்னவென்றால், உங்கள் குரல் உங்கள் இதயத்தின் ரிதத்தை மாற்றும் ஒரு மறை சக்தி. அதனால் மென்மையாய் பேசுங்கள், அன்பான வார்த்தைகள் பேசுங்கள், அமைதி தரும் குரல் பயன்படுத்துங்கள். ஏனெனில் நல்ல குரல் நல்ல இதயம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.